வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இந்த திருப்பரங்குன்றம் விவகாரத்துல திமுக என்ன சொல்லுதோ அதுதான் திமுக கூட்டணி கட்சிகள் அப்படி கேட்டாங்க. திமுகவுக்கு அப்படியே சப்போர்ட் பண்ணி முன்னாடி வந்து நின்னாங்க. ஆனா இது என்டிஏல மிஸ்ஸிங்க. தமிழகத்துல பாஜக மட்டும்தான் இந்த திருப்பரங்குன்றம் விவகாரத்துக்காக தீபத்தூண்ல தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு குரல் கொடுத்தது. ஆனா மிக முக்கியமான கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக சைட்ல இருந்து எந்த சப்போர்ட்டும் பாஜகவுக்கு கிடைக்கல இந்த திருப்பரங்குன்றம் விவகாரத்துல. சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவர் edappadi palanisamy அவர்கள் இந்த இஷ்யூவெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் 4 நாள் 5 நாட்களுக்கு பிறகுதான் ஒரு ட்விட்டர் பதிவே போட்டாரு இபிஎஸ். இது டெஃபினட்டா பாஜக தொண்டர்களுக்கு ஏமாற்றத்தை தான் ஏற்படுத்துனுச்சு. அதிமுகவா முன் வந்து தீபத்தூண்ல தீபம் ஏத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டமெல்லாம் உங்களை பண்ண சொல்லலை. ஆனா நீதிமன்றத்துடைய இந்த தீர்ப்புக்காகவாவது இறங்கி நீங்க வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கலாம் அங்கே களத்துல போராடிய இந்து முன்னணி அமைப்பை சேர்ந்தவர்களுக்கு. ஆனா அதை அதிமுக பண்ணல, செய்ய தவறிட்டாங்க அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. களத்துல அதிமுகவும் அங்கே போராடியவர்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா டெஃபினட்டா அது கவர்மெண்ட்டுக்கு ஒரு பெரிய அழுத்தமாக போயிருக்கும். கவர்மெண்ட் நீதிமன்றத்துடைய ஆர்டரை அவங்க மதிச்சிருப்பாங்க. அவங்க சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பர்மிட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் பாஜக ஹிந்து முன்னணி மட்டும்தான் அங்கே களத்தில் இருந்தாங்க. மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓர் அணியில சேர்ந்துட்டாங்க. அதிமுக சைலண்டா இருக்கிறதும் திமுகவுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி தான் இந்த விவகாரத்தில். அதனால இந்த விவகாரத்தில் பாஜகவுடைய முதுகுல தான் குத்திருக்காங்க கூட்டணியில இருந்தாலும் அதிமுக அப்படிங்கிறதா என்னுடைய பார்வை. உங்களுடைய பார்வைகளை நீங்க கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, டிசம்பர் 5ஆம் தேதி ஜெயலலிதா அவர்களுடைய நினைவு தினத்தை முன்னிட்டு அவங்களுடைய நினைவிடத்துல மரியாதை செலுத்தினாங்க அதிமுக முன்னாள் அமைச்சர்கள். அந்த வகையில் ஜெயக்குமார் அவர்கள் மரியாதை செலுத்திவிட்டு அவர் கொடுத்த பேட்டி தான் பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதுல ஜெயக்குமார் என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்னைக்கும் திமுக பாஜக மறைமுக உறவுல இருக்காங்க அப்படின்னும் 2026க்கு பிறகு திமுக பாஜக கிட்ட சொல்லியிருக்காங்களாம், 2026க்கு பிறகு நாங்கள் முழு ஆதரவு தரோம், அதனால இப்ப நாங்க வந்து அடிக்கிற மாதிரி உங்களை அடிக்கிறோம், நீங்க அழுகிற மாதிரி அழுங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக பாஜக கிட்ட பேசி மறைமுக உறவு தான் இப்ப 2 பேர் வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஜெயக்குமார் பேசியிருக்காரு. பாஜக கூட்டணியில இணைவதற்கு முன்பாக தான் அதிமுக இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. கூட்டணி உறுதியாகி தேர்தலே வரப்போகுது. இந்த நேரத்திலையும் திமுக பாஜக மறைமுக உறவு அப்படின்னு எப்படி ஜெயக்குமார் அவர்கள் பேசினாரு அப்படின்னு சில டிபேட்ஸ் வந்து நடந்துக்கு இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தினமலர் இருக்காங்களே, அவங்க ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டு இருந்தாங்க. மத்திய உளவுத்துறை வந்து 2 கட்டங்களாக தமிழகத்துல சர்வே எடுத்திருக்காங்க. அந்த சர்வேல திமுக கூட்டணி 90 தொகுதிகளில் அவங்க வந்து 90 தொகுதி வரைக்கும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னும், டிவிக்கே 70 தொகுதிகளில் அவங்களுக்கு வின்னிங் சான்ஸ் அதிகமாக இருக்கு அப்படின்னும், அதிமுக பாஜக கூட்டணிக்கு 35 தொகுதிகளில் வின்னிங் சான்ஸும், நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு தொகுதியில் வின்னிங் சான்ஸ் இழுபறியான தொகுதிகள் அப்படின்னு 38 தொகுதிகள் அப்படின்னு மத்திய உளவுத்துறை 2 கட்டங்களாக இந்த ரிப்போர்ட்டை எடுத்திருக்காங்க, சர்வே எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தினமலர் செய்தி வெளியிட்டிருக்காங்க. தினமலருடைய இந்த ரிப்போர்ட்டுக்கு கமெண்ட் செக்ஷன்ல ஆளாளுக்கு விமர்சனம் பண்றாங்க. திமுக பார்த்தீங்கன்னா 90 நாங்க தான் ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு திமுக காரங்க. அதிமுக பாஜக கூட்டணியை சேர்ந்தவங்க 35 தொகுதியா எங்க கூட்டணி, வாய்ப்பே இல்லை, டெஃபினட்டா கூட தான் வாங்கும், அதுவும் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு தொகுதி கிடைக்கும் அப்படின்னு போட்டிருக்கீங்க, இதுல இருந்தே தினமலர் சும்மா அடிச்சு விடுதுன்னு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த தினமலருடைய ரிப்போர்ட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? சரியான ரிப்போர்ட்டா இருக்குமா இல்ல ஃபேக்கான ரிப்போர்ட்டா இருக்குமா? கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.